بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாமா முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூல் சிஃபத்து ஸலாத்தின் நபி, இதை நாம் படித்து வருகிறோம். இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு அஸ்ஸலாத்து ஃபின் நிஆலி வல் அம்ரு பிஹா, காலணிகள் அணிந்து தொழுவது மற்றும் இது தொடர்பாக வந்திருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை. இன்னொரு தலைப்பும் இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து நாம் பார்ப்போம். ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் காலணிகள் அணிந்து தொழுவார்கள், சில சமயம் காலணிகள் இல்லாமலும் தொழுவார்கள். எனவே எப்போது எப்படி வாய்ப்பு கிடைக்குமோ அப்படி நாம் என்ன செய்யலாம், தொழலாம். காலணிகள் அணிந்து தொழக்கூடிய நேரங்கள் வந்தால் காலணிகளோடு தொழுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படி தொழுதிருக்கிறார். காலணிகள் இல்லாமல், பெரும்பாலும் அப்படிதான் காலணிகள் இல்லாமல் தொழக்கூடிய சந்தர்ப்பமாக தான் இருக்கும். அப்போது காலணிகள் இல்லாமல் தொழுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் காலணிகள் அணிந்து தொழுதிருக்கிறார்கள், சில சமயம் காலணிகள் இல்லாமலும் தொழுதிருக்கிறார்கள். காலணிகள் அணிந்து தொழுவதை ரசூல் அவர்கள் அனுமதித்திருக்கிறார். அடிப்படை சட்டம் காலணிகள் அணிந்து தொழலாம். அது தொழுகை என்கிற அந்த வணக்கத்தையோ அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவையோ அவமதிக்கக்கூடிய ஒரு செயல் அல்ல. காலணிகள் அணிந்து தொழுவது அல்லாஹ்வை அல்லது இந்த தொழுகை என்கிற வணக்கத்தை அவமதிக்கக்கூடிய செயலாக நீங்கள் பார்க்க தேவையில்லை. பல பேர் என்ன செய்வார்கள், காலணிகள் அணிந்து தொழுவது என்பதை குறித்து பேசினாலே அது எனது தொழுகையில் காலணிகளா, காலணிகள் அணிந்து தொழலாமா என்று ஏதோ அந்த வணக்கத்தை அல்லது அல்லாஹ்வை அவமதிக்கக்கூடிய ஒரு செயல் மாதிரி பார்ப்பார்கள். அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலணிகள் அணிந்து தொழுதிருக்கிறார்கள். எனவே அதனுடைய அடிப்படை சட்டம் காலணிகள் அணிந்து தொழுவது அனுமதிக்கப்பட்டது. அடிப்படை சட்டம் இது. காலணிகள் அணிந்து தொழலாம், அது அவமதிக்கக்கூடிய செயல் அல்ல. அதற்கான உதாரண ஆதாரத்தை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதா ஸல்ல அஹதுக்கும் ஃபல்யல்பஸ் நஅலைஹி அவ் லியஹ்லஅஹுமா பைன ரிஜ்லைஹி வலா யுஸீ பிஹிமா கைரஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், உங்களில் ஒருவர் தொழும் பொழுது அவர் விரும்பினால் காலணிகள் அணிந்து தொழட்டும், அல்லது தன்னுடைய இரண்டு கால்களுக்கு மத்தியில் காலணிகளை கலற்றி வைத்து கொள்ளட்டும். அந்த காலணிகளை வலது பக்கமாக இடது பக்கமாக எங்கு மக்கள் நிற்பார்களோ சகோதரர்கள் வரிசையிலே சஃபிலே, அங்கு வலது பக்கம் இடது பக்கம் என்று வைத்து பிறரை சிரமப்படுத்த வேண்டாம். விரும்பினால் காலணிகள் அணிந்து தொழட்டும், இல்லையா காலணிகளை கலற்றி வைக்க விரும்பினால் தன்னுடைய இரண்டு கால்களுக்கு மத்தியில் வைத்துக் கொள்ளட்டும். வலது பக்கம் இடது பக்கம் வைத்து பிறரை சிரமப்படுத்த வேண்டாம். எனவே இந்த ஹதீஸிலே ரசூல் அவர்கள் விரும்பினால் காலணிகள் அணிந்து தொழட்டும், விரும்பினால் கலற்றி வைக்கட்டும் என்று அடிப்படையாக காலணிகள் அணிந்து தொழுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து ஷேக் அவர்கள் சொல்கிறார், வஅக்கத அலைஹிமுஸ் ஸலாத ஃபீஹிமா அஹ்யானன், சில சமயம் காலணிகள் அணிந்து தொழுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். எதற்காக வலியுறுத்தியிருக்கிறார் என்று சொன்னால், ஹதீஸில் ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஹாலிஃபுல் யஹூத ஃபஇன்னஹும் லா யுஸல்லூன ஃபீ நிஆலிஹிம் வலா ஹிஃபாஃபிஹிம். யூதர்களுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள், அவர்கள் காலணிகள் அணிந்தும் தொழமாட்டார்கள், காலுறைகள் அணிந்தும் தொழமாட்டார்கள், வெறும் காலோடு தான் தொழுவார்கள் யூதர்கள். காலணிகள் அணிந்து அல்லது காலுறைகள் அணிந்து யூதர்கள் தொழுவதில்லை. எனவே நீங்கள் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள். அதாவது என்னது, சில சமயம் காலணிகள் அணிந்து தொழுங்கள், இல்லையா சில சமயம் காலுறைகள் சாக்ஸ் அணிந்து தொழுங்கள், யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார். எனவே இந்த அடிப்படையில் அன்பானவர்களே, இன் இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பள்ளிவாசல்கள் என்று எடுத்துக்கொண்டால் அங்கு குறைந்தது பாய்கள் விரிக்கப்பட்டிருக்கும், சில இடங்களிலே கார்பெட் விரிக்கப்பட்டிருக்கும். அந்த இடங்களில் நாம் காலணிகள் அணிந்து சென்றால் அது நாகரிகமாக இருக்காது, அல்லது சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக ஆகிவிடும். அங்கு அது பொருத்தமான செயல் அல்ல. எங்கு பாய் இல்லையோ அல்லது கார்பெட் இல்லையோ இந்த மாதிரியான இடங்களில், குறிப்பாக நாம் வெளியே சென்றிருக்கிறோம், பயணத்தில் இருக்கிறோம் உதாரணத்திற்கு, அப்படிப்பட்ட இடங்களில் நாம் என்ன செய்யலாம்? இன்ஷா அல்லாஹ் பயணத்தில் இருக்கும் பொழுது அல்லது வெளியே ஒரு பார்க்குக்கு சென்றிருக்கிறோம் அல்லது பீச்சுக்கு சென்றிருக்கிறோம், ஒரு தோட்டத்துக்கு சென்றிருக்கிறோம், அங்கு தொழ வேண்டிய தருணம் வந்தால் அந்த இடத்தில் ரசூலுடைய இந்த ஹதீஸை அமல்படுத்துங்கள். காலணிகள் அணிந்து ரசூல் அவர்கள் தொழுதிருக்கிறார். யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக காலணிகள் அணிந்து தொழும்படி, சில சமயம் அப்படி தொழும்படி வலியுறுத்துகிறார். அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்ஷா அல்லாஹ் வெளியே இருக்கும் பொழுது தொழக்கூடிய நேரங்கள் வந்தால் அங்கு இந்த சுன்னாவை நாம் அமல்படுத்தி கொள்ள வேண்டும். அதேபோல்தான் ஹஜ் உம்ராவுக்கு சென்றால் கஅபத்துல்லாவை சுற்றி தவாஃப் செய்யும் பொழுது செருப்பு அணிந்தும் தவாஃப் செய்வார்கள். அது ஒன்றும் தவறு கிடையாது. செருப்பு சுத்தமாக இருந்தால் பள்ளிவாசலுக்குள் காபத்துல்லாவை சுற்றி வலம் வரும் பொழுது தவாஃப் செய்யலாம் செருப்பு அணிந்து. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, தவறு கிடையாது. தொழுகையில் ரசூல் அவர்கள் செருப்பு அணிந்திருக்கிறார்னு சொன்னால் தவாஃப் செய்யும் பொழுது என்ன செய்யலாம்? செருப்பு அணிந்து தவாஃப் செய்யலாம். சுத்தமாக இருப்பது அவசியம். அதை குறித்த ஒரு ஹதீஸை நாம் அடுத்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எனவே சுத்தமான காலணிகளை அணிந்து தவாஃப் செய்கிறீர்கள். உதாரணத்திற்கு தொழுகை நேரம் வந்து விட்டது, காலணிகளை அணிந்து நீங்கள் என்ன செய்யலாம்? ஹஜ் உம்ராவுக்கு சென்றிருக்கும் பொழுது தவாஃப் செய்யக்கூடிய அந்த பகுதியிலே மத்தாஃப் என்று சொல்வார்களே, அங்கு தொழக்கூடிய நேரம் வந்தால் உதாரணத்திற்கு அந்த சுத்தமான காலணிகளை அணிந்து தொழுங்கள். அங்கு யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். சில பேர் என்ன செய்வார்கள், அங்கு காலணிகள் அணிந்து தொழுதால் ஏதோ அவமதிக்கும் விதமாக நினைப்பார்கள். காரணம் என்ன? அவர்களுக்கு இந்த சட்டம் தெரியாது. ஆனால் பல பேர் காலணிகள் அணிந்தும் அங்கு தொழக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். அந்த பழக்கம் உண்டு. எனவே அந்த சமயத்தில் நீங்கள் இந்த சுன்னாவை அமல்படுத்தலாம். அல்லது பெரும் நாம் பொதுவாக வெளியே செல்லும் பொழுது குடும்பத்தோடு அந்த தருணங்களில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னாவை அமல்படுத்தலாம். யூதர்களுக்கு மாறு செய்ய முயற்சிக்கலாம். மற்றபடி பள்ளி வாசல்களில், நார்மலான பள்ளி வாசல்களில் காலணிகள் அணிந்து தொழக்கூடிய பழக்கம் இல்லை. அப்படி தொழுதால் அது சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறலாம். எனவே நாம் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் தொழுகையில் காலணிகள் அணிந்து தொழ ஆரம்பித்திருப்பார்கள். தொழுகையில் இருக்கும் பொழுது காலணிகளை கலற்றி விடுவார்கள். இப்படியும் ரசூல் அவர்கள் செய்திருக்கிறார். அதற்கு உதாரணமாக ஒரு ஹதீஸை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், صلى بنا رسول الله صلى الله عليه وسلم ذات يوم فلما كان في بعض صلاته خلع نعليه فوضعهما عن يساره فلما رأى الناس ذلك خلعوا نعالهم فلما قضى صلاته قال ما بالكم ألقيتم نعالكم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழ வைத்தார்கள். தொழுகையில் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலணிகளை கலற்றி விட்டார். காலணிகளை கலற்றி தனக்கு இடப்பக்கமாக இடது பக்கம் ரசூல் அவர்கள் தன்னுடைய காலணிகளை வைத்து விட்டார். அங்கே ரசூலுக்கு இடது பக்கம் யாரும் நிற்க மாட்டார்கள், வலது பக்கம் இடது பக்கம். ரசூல் இமாமாக தனியாக நின்று ஒரு சஃபியிலே தனியாக நின்று தொழு தொழ வைக்கிறார். எனவே இடது பக்கம் கலற்றி வைத்து விட்டார். இதை பார்த்த மக்கள் சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? அவர்களும் காலணிகள் அணிந்து தொழுது கொண்டிருந்தார்கள். ரசூல் அவர்கள் காலணிகள் கலட்டுவதாக பார்த்தவுடன் சஹாபாக்களும் தன்னுடைய காலணிகளை கலற்றி விட்டார் விட்டார்கள். தொழுகை முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எதற்காக நீங்கள் தன்னுடைய காலணிகளை கலற்றி விட்டீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், ரஅய்னாக அல்கைத அலைக ஃபஅல்கைனா நிஆலனா. நபியே, உங்களை காலணிகளை கலற்றுவதாக நாங்கள் பார்த்தோம், நாங்களும் நம்முடைய காலணிகளை கலற்றி விட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிப்ரீல் என்னிடம் வந்தார், தொழுகையில் ஜிப்ரீல் என்னிடம் வந்தார், வந்து காலணிகளில் அசுத்தம் இருப்பதாக சொன்னார், எனவேதான் என்னுடைய காலணிகளை நான் கலற்றிவிட்டேன். அடுத்து ரசூல் அவர்கள் பொதுவாக ஒரு சட்டத்தை சொல்கிறார்கள். فَإِذَا جَاءَ أَحَدُكُمْ إِلَى الْمَسْجِدِ فَلْيَنْظُرْ فِي نَعْلَيْهِ فَإِنْ رَأَى فِيهِمَا قَذِرًا أَوْ قَالَ أَذًى فَلْيَمْسَحْهُمَا وَلْيُصَلِّ فِيهِمَا. உங்களில் ஒருவர் தொழுகைக்கு வரும் பொழுது தன்னுடைய காலணிகளை ஒரு முறை பார்த்து கொள்ளட்டும், அதில் ஏதாவது அசுத்தம் இருந்தால் அதை தட இது சுத்தம் செய்துவிட்டு அதை நீக்கிவிட்டு பிறகு அதை அணிந்து தொழட்டும், அதை கலற்றி வரட்டும் என்று சொல்லவில்லை. அந்த காலத்தில் காலணிகள் அணிந்து தொழக்கூடிய பழக்கம் இருந்தது. எனவே அதை சுத்தம் செய்துவிட்டு அந்த அசுத்தத்தை நீக்கிவிட்டு அதை மண்ணில் தடவிவிட்டு அப்புறமாக அதை அணிந்து தொழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் யாராவது காபத்துல்லாவை சுற்றி தவாஃப் செய்யும் பொழுது காலணிகள் அணிந்து தவாஃப் தவாஃப் செய்ய விரும்பினால் செருப்பை ஒரு முறை பார்த்து கொள்ளட்டும், அசுத்தம் இல்லையா தாராளமாக அணிந்து தொழலாம். அங்கு பல பேர் அதை செய்யும், இப்படி அமல்படுத்தவும் செய்கிறார்கள். அல்லது வெளியே எங்கேயாவது நாம் சென்றிருக்கும் பொழுதும் இப்படி நாம் காலணிகள் அணிந்து இன்ஷா அல்லாஹ் தொழலாம். ஆனால் தொழுவதற்கு முன்பாக அதில் அசுத்தம் இருக்கிறதா இல்லையா என்பதை ஒரு முறை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் காலணிகளை இடையில் கலற்றினால் தனக்கு இடப்பக்கமாக தான் வைப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இமாமுக்கு பொருந்தும். சரி, முசல்லிகள் இமாமுக்கு பின்னால் தொழக்கூடியவர்கள் பொறுத்தவரையில் அவர்களுக்குள்ள சட்டம் என்ன? இதா ஸல்ல அஹதுக்கும் ஃபலா யதஅ அலைஹி அன் யமீனிஹி வலா அன் யசாரிஹி ஃபதகூன அன் யமீனி கைரிஹி இல்லா அல்லா யகூன அன் யசாரிஹி அஹத் வல்யதஅஹுமா பைன ரிஜ்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முசல்லிகளுக்கு, இமாமுக்கு பின்னால் தொழக்கூடியவர்களுக்கு சட்டத்தை சொல்கிறார்கள். உங்களில் ஒருவர் தொழுகையில் இருக்கும் பொழுது தன்னுடைய காலணிகளை கலற்ற விரும்பினால் தனக்கு வலப்பக்கமாக காலணிகளை வைக்க வேண்டாம், வலது பக்கம் காலணிகளை வைக்க வேண்டாம், இடது பக்கமும் வைக்க வேண்டாம். ஏனெனில் இடது பக்கம் வைத்தால் அது பிறருக்கு, தனக்கு இடது பக்கம் நிற்கக்கூடியவர்களுக்கு அது வலப்பக்கமாக இருக்கும். தன தன்னுடைய வலப்பக்கமும் வைக்க வேண்டாம், தனக்கு இடப்பக்கமும் வைக்க வேண்டாம். ஏனெனில் இடப்பக்கம் வைத்தால் இடது பக்கம் நிற்கக்கூடியவருக்கு அது வலப்பக்கமாக இருக்கும். ஆம், இடது பக்கம் யாரும் இல்லை என்று சொன்னால் இடது பக்கம் வைத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு ரசூல் அவர்கள் இறுதியாக சொல்கிறார்கள், பெஸ்ட்டு சிறந்த வழி என்ன? வல்யதஅஹுமா பைன ரிஜ்லை, இரு கால்களுக்கு, தன்னுடைய இரு கால்களுக்கு மத்தியில் செருப்பை வைத்துக் கொள்ளட்டும், காலணிகளை வைத்துக் கொள்ளட்டும்.
எனவே இந்த செய்திகள் எல்லாமே காலணிகள் அணிந்து தொழலாம். சில சமயம் அது வலியுறுத்தப்பட்டது யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக. அப்படி கலற்றி வைத்தால் எப்படி வை வைப்பது என்கிற ஒழுக்கங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஒரு தலைப்பு அஸ்ஸலாத்து அலல் மிம்பர், உயர்ந்த இடத்தில் நின்று தொழுவது. பள்ளிவாசலில் உரை நிகழ்த்தும் பொழுது, குறிப்பாக ஜும்மா உரை நிகழ்த்தும் பொழுது மக்கள் எல்லோரும் ஹதீபை, உரை நிகழ்த்துபவரை பார்க்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும் என்பதற்கு ரசூல் அவர்கள் மூன்று படிக்கட்டு, மிம்பர் என்கிற பெயரில் மூன்று படிக்கட்டு கட்டி வைத்து அதில் ஏறி நின்று ரசூல் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். எல்லோரும் அந்த மிம்பரை பார்த்திருக்கலாம். பெண்கள் பார்த்திருக்க சில பேர் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி நீங்கள் பள்ளிவாசல் சென்றிருந்தால் சிறு வயதிலே குறிப்பாக பள்ளிவாசலுக்குள் இமாம் நிற்கக்கூடிய இடத்துக்கு வலப்பக்கமாக மூன்று படிக்கட்டு நீங்கள் பார்த்திருக்கலாம். அதுதான் மிம்பர் என்று சொல்லப்படும். அதில் ஏறி நின்று ஜும்மா உரை குறிப்பாக அதில் ஏறி நின்று உரை நிகழ்த்த வேண்டும். எல்லோரும் சிரமப்படாமல் அந்த ஹத்தீபை, உரை நிகழ்த்துபவரை பார்க்க வேண்டும், கவனமாக அவருடைய உரையை கேட்க வேண்டும் என்பதற்காக ரசூல் அவர்கள் மூன்று படிக்கட்டு ஏற்படுத்தி அதில் நின்று உரை நிகழ்த்துவார்கள். எனவே அந்த மிம்பரில் தொழுவது என்பதுதான் இந்த தலைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பருடைய படிக்கட்டில் ஏறி நின்று என்ன செய்தார்கள்? தொழுதார்கள். சில ஹதீசுகளில் அந்த மிம்பர் மூன்று படிக்கட்டு கொண்டதாக இருக்கும் என்று தெளிவாக வந்திருக்கிறது. எனவேதான் மூன்று படிக்கட்டு கட்டுவதுதான் சிறந்த வழி. அதிகமான படிக்கட்டு கட்டுவதை தவிர கட்டுவதை விட மிம்பரில் ரசூல் அவர்களுடைய காலத்தில் இருந்தது போல் மூன்று படிக்கட்டு வைப்பது இன்ஷா அல்லாஹ் சிறந்தது, சுன்னத்துக்கு நெருக்கமானது. சரி, ரசூல் அவர்கள் மிம்பரில் ஏறி நின்று என்ன செய்வார்? ஒரு சில சமயம் அல்லது ஒரு முறை ரசூல் அவர்கள் இப்படி தொழுதார், தொழ வைத்தார். என்ன செய்தார்கள்? மிம்பரில் படிக்கட்டில் ஏறி நின்று அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்லி தொழ தொழுகை ஆரம்பித்தார்கள். மிம்பரில் நின்றபடியே ருக்கு செய்தார்கள். ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு சஜ்தா செய்யக்கூடிய தருணம் வந்த சமயத்தில் ரசூல் அவர்கள் பின்வாங்கினார்கள், அதாவது கீழே இறங்கினார்கள். அப்படியே பின்வாங்கி கீழே இறங்கி அந்த மிம்பர் உடைய அந்த பகுதியிலேயே ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள்? தரையில் சஜ்தா செய்தார்கள். மிம்பருக்கு மிம்பருக்கு நெருக்கமாகவே நின்று தரையில் சஜ்தா செய்தார்கள். இரண்டு சஜ்தாவிலிருந்து எழுந்த பிறகு இரண்டாவது ரக்காத்தையும் அதே போல் மிம்பரில் ஏறி நின்று ரசூல் அவர்கள் தொழ வைத்தார். தொழுகையை முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னி ஸனஅது ஹாதா லிதத்தம்மு பி, வலிதஅல்லமு ஸலாத்தி. நான் இப்படி எதற்காக செய்தேன் என்று சொன்னால், நீங்கள் என்னை பார்த்து பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவும், நீங்கள் என்னுடைய தொழுகை முறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக இப்படி செய்ய மாட்டார். ஒரு முறை அல்லது சில சமயம் இப்படி செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மக்கள் தெளிவாக ரசூல் தொழுவதை பார்க்கட்டும், எல்லோருக்கும் தெளிவாக ரசூல் தொழுவது பார்வைக்கு தெரியட்டும், அவர்கள் ரசூலுடைய தொழுகை முறையை கற்றுக்கொள்ளட்டும் என்கிற நோக்கத்தில் ரசூல் அவர்கள் இப்படி செய்தார்கள். எனவே இந்த நோக்கத்தில் யாராவது இமாம் செய்தார்களே ஆனால் அது தவறில்லை. ஆனால் பொதுவாக என்ன செய்யக்கூடாது, இமாம் முசல்லிகள் நிற்கக்கூடிய பகுதியை விட உயர்ந்த ஒரு இடத்தில் நின்று வளமையாக என்ன செய்யக்கூடாது, தொழ வைக்கக்கூடாது. இமாமுக்கு என ஒரு உயர்ந்த இடத்தை கட்டி கொடுத்து அதன் மீது ஏறி நின்றுதான் இமாம் தொழ வேண்டும். அப்படி செய்தால் தவறு. இது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற என்கிற நோக்கத்தில் ரசூல் அவர்கள் ஒரு முறை அல்லது சில சமயம் மிம்பரில் ஏறி நின்று தொழ வைத்தது. அதிலும் சஜிதா கீழே தான், தரையில் தான், மற்றவர்களுக்கு சமமாக தான் செய்தார்கள் ரசூல் அவர்கள் தரையில். எனவே இமாமுக்கென சில பள்ளிவாசல்களில் நான் பார்த்திருக்கிறேன், இமாம் தொழ வைக்கக்கூடிய இடம் ஒரு ஸ்டெப், முசல்லிகள் நிற்கக்கூடிய இடத்தை விட்ட ஒரு ஐந்து இன்ச் அளவில் உயர்ந்த ஒரு இடத்தை கட்டி வைத்து அங்கு முசல்லா போட்டு இமாம் நிற்கக்கூடிய இடத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது தவறு, இப்படி செய்யக்கூடாது. மற்றவர்களுக்கு சமமாக தான் தரையில் தான் இமாமும் சஜதா செய்ய வேண்டும், தொழ வேண்டும். சில சமயம் என்ன செய்யலாம், ரசூல் அவர்கள் செய்தது போல் மிம்பரில் நின்று தொழுது காட்டலாம் என்பதற்கு அனுமதி உண்டு என்று சொல்லலாம், அதிகபட்சம் இந்த ஹதீஸை வைத்து. சரி, அதே போல் இந்த ஹதீஸை வைத்து நாம் ஒரு சட்டத்தை புரிந்து கொள்ளலாம். ரசூல் அவர்கள் உயர்ந்த இடத்தில் நின்று தொழுதார்கள். எனவே இதை கொண்டு நாம் ஒரு சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தரையில்தான் தொழ வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. இது தனிநபர் பொறுத்தவரையில் சொல்கிறேன். தரையில்தான் தொழ வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. மாறாக பெட் இருக்கிறது என்று சொன்னால், உதாரணத்திற்கு கட்டில், கட்டில் மேல் ஏறி நின்று தொழ வேண்டிய தேவைப்பட்டால், குறிப்பாக கட்டில் மேல் ஏறி நின்று தொழுவதில் சிரமம் இல்லை, அது ஆடாது, டிஸ்டர்ப் பண்ணாது என்று சொன்னால், உதாரணத்திற்கு கட்டில் மேல் ஏறி நின்று தொழுவதில் தவறில்லை. இப்படி உயர்ந்த இடத்தில் ஏறி தொழுவது தவறு கிடையாது என்பதற்கு இந்த ஹதீஸிலிருந்து நாம் என்ன செய்யலாம், ஆதாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். எனவே டைரக்டாக தரையில் தான் சஜிதா செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. தரைக்கு மேல் கட்டில் இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலோ அதன் மீது ஏறி நின்று தொழுவது தவறில்லை இன்ஷா அல்லாஹ். ஆனால் இமாம் பொறுத்தவரையில் மஅமூம்கள் இமாம் எல்லோரும் சமமாக தான் இருக்க வேண்டும். சில சமயம் இமாம் என்ன செய்யலாம், இப்படி தொழுகையை சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டி உயர்ந்த இடத்தில் ஏறி நிற்கலாம் என்கிற சட்டத்தை இந்த ஹதீஸை கொண்டு நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நம்முடைய வகுப்பிலே தொழுகை தொடர்பான மற்ற சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய தொழுகை முறையை ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை கொண்டு கற்றுக்கொண்டு ரசூலுடைய தொழுகை முறைப்படி தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இதுவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸல்லூ கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழுவதாக நீங்கள் கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.